நகரத்தின் மத்தியில் இருக்கின்ற பேருந்து நிலையங்களில் ஒரு சோத்து பாசலுக்காக அடிபடும் நாய்களைப் போன்று மாவட்ட செயலகங்கள் மற்றும் பிரதேச செயலகங்களில் அடிபடுகின்றார்கள். திட்டமிடல், ஒருங்கிணைப்பு மற்றும் அபிவிருத்தி பணிகளை முறையாக கையாள்வதற்குத்தான் மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள். அதே போன்று பிரதேச அபிவிருத்திக்காகத்தான் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்கள். உண்மையில் அங்கு இடம்பெறுவது மதுபான சாலைகளில் இடம்பெறுகின்ற மிக மோசமான விடயங்களை விட மிக மோசமாக இருக்கின்றது. சிறைச்சாலைகளில் இருக்கின்ற சிறை கைதிகள் கூட இந்த அளவு தூரம் கேவலமாக நடந்து கொள்வது கிடையாது. இந்த நாட்டில் மிக கேவலமான ஒரு கூட்டம் இடம்பெறுவதென்றால் இந்த DCC மீட்டிங்களை தான் சொல்லக்கூடியதாக இருக்கின்றது. DCC மீட்டிங்களில் பிரச்சனைகள் வரலாம், மோதல் நிலைப்பாடுகள் வரலாம், அது ஒரு தடவை இரு தடவை வரலாம், சில கட்சி ரீதியிலான சில பிரதேச ரீதியில் ஏற்படுகின்ற பிரச்சனைகள் பொழுது ஏற்படலாம். ஆனால் தொடர்ந்து அதுதான் இடம்பெறுகின்றது என்றால் அப்படியான கூட்டங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதி வீணானதல்லவா? உண்மையில் துறை சார்ந்து தொடர்பட்டவர்கள் அனைவரையும் கூப்பிட்டு வைத்து சிலர் குழப்புவது என்பது ஏற்புடைய ஒன்றா? இது தொடர்பில் தான் விரிகின்றது இன்றைய பார்வைகள். திட்டமிடல், ஒருங்கிணைப்பு மற்றும் அபிவிருத்தி பணிகளை முறையாக கையாள்வதற்காக மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள் இடம்பெறுகின்றன. மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்கள் என்கின்ற பொழுது பிரதானமாக ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவர் இருப்பார். இவர் நேரடியாக நாடாளுமன்ற உறுப்பினர் அல்லது ஒரு அமைச்சர், பிரதி அமைச்சராக இருக்கக்கூடிய ஒருவரை ஜனாதிபதி நேரடியாக நியமிப்பார். துணைத் தலைவர் ஒருவர் இருப்பார் அல்லது இணைத் தலைவர் என்று கூறப்படுபவர். அவர் மாகாணத்தினுடைய முதலமைச்சராக இருப்பார். முதலமைச்சர் இல்லாத கால பகுதியில் ஆளுநர் அந்த பதவியில் இருப்பார். செயலாளராக மாவட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களில் மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் இருப்பார். பிரதேச செயலகங்களில் இடம்பெறுகின்ற பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்களில் பிரதேச செயலாளர்கள் இருப்பார்கள். அதே போன்று அனைத்து மட்ட அமைச்சுக்கள், திணைக்களங்களினுடைய முக்கிய அதிகாரிகள் இருப்பார்கள். அதனுடன் இணைந்து பாதுகாப்பு தரப்பினர் இருப்பார்கள், போலீசார் இருப்பார்கள். அனைத்து அரசாங்கத்தினுடைய சார்பான சகல பிரதிநிதிகளும் சகல நிறுவனங்களைச் சேர்ந்தவர்களும் அந்த இடத்தில் இருப்பார்கள். அதே போன்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள், உள்ளூராட்சி மன்ற சபைகளினுடைய தலைவர்கள், பிரதி தலைவர்கள் இருப்பார்கள், சிவில் சமூக பிரதிநிதிகள் இருப்பார்கள். உண்மையில் அங்கு ஒரு பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பில் அனைத்து மட்டங்களிலும் அனைத்து அரச திணைக்களங்கள், அதே போன்று அமைச்சுக்களிடை ஒருங்கிணைந்து அந்த இடத்துக்குரிய அபிவிருத்தி தொடர்பில் சரியான திட்டம் ஒன்றினை வகுப்பதும் அவற்றுக்கான வளங்களை ஒருங்கிணைப்பதும் தான் அந்த கூட்டங்களினுடைய மிக முக்கியமான நோக்கமாகும். அதே போன்று அந்த மாவட்டம் பிரதேசத்தினுடைய அபிவிருத்தி தொடர்பில் எதிர்கால திட்டம் ஒன்றினை, மிக குறுகிய கால திட்டம், அதே போன்று விரிவான ஒரு திட்டம் ஒன்றினையும் அவர்கள் திட்டமிடுவதற்காகத்தான் அந்த குழு கூட்டங்கள் இடம்பெறுகின்றது. அதே போன்று அந்த திட்டங்களுக்கான நிதிகள் கிடைக்கின்ற பொழுது அந்த குழு கூட்டங்களினூடாக அந்த நிதி எவ்வாறு செலவழிக்கப்படுகின்றது, அந்த செலவழிப்புகள் சரியான முறையில் முன்னெடுக்கப்படுகின்றதா, எவ்வாறு அது முன்னேற்றகரமாக இடம்பெறுகின்றது என்பது தொடர்பில் ஒரு மீளாய்வை அவர்கள் மேற்கொள்ள வேண்டும். அந்த மீளாய்வு தொடர்பிலான கருத்து பரிமாறுதலுக்கும் அந்த கூட்டத்தினுடைய முக்கியத்துவம் உண்டு. அதே போன்று ஒவ்வொரு பிரதேசங்களில் அல்லது அபிவிருத்தி செயற்திட்டங்களில் எழுகின்ற பிரச்சனைகள் தொடர்பில் ஒரு முடிவுக்கு செல்வதற்கு, அங்கு தீர்த்து வைக்கின்ற ஒரு தீர்மானம் மிக்க தீர்மானங்களை எடுப்பதற்கு அந்த குழு கூட்டங்கள் மிகவும் முக்கியமானவை. ஆகவே இவ்வாறான ஒரு கூட்டத்தில் மாற்று கருத்துக்கள் இருக்கும். அரசாங்கத்தினுடைய திட்டங்கள் கொண்டு வரப்படுகின்ற பொழுது அது மக்களை பாதிக்கின்றது அல்லது மக்கள் அதுக்கு மாற்று கருத்துக்கள் வைக்கின்ற பொழுது பல்வேறு நிலைப்பாடுகளை கொண்ட அனைத்து தரப்பினரையும் ஒருங்கிணைய வைத்து அந்த இடத்தில் தீர்மானங்களை எடுக்கின்ற நடைமுறைதான் ஒருங்கிணைப்பு குழுக்களினுடைய முக்கியத்துவம். அதே போன்று இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களுக்கென்று சுற்று நிருபங்கள் உண்டு. சுற்று நிருபங்களினூடாகத்தான் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களினுடைய தீர்மானங்களும் இதில் பங்கு பெறுபவர்களும் தீர்மானிக்கப்படுகின்றது. இது அரசனுடைய தீர்மானம். அமைச்சரவை எடுக்கின்ற தீர்மானங்களின் அடிப்படைத்தான் ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் முன்னெடுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றன. அதே நேரம் பிரதேசங்கள், மாவட்டங்களின் பிற சூழல்கள் இருக்கின்ற பிரச்சனை தொடர்பிலும் அங்கு பேச முடியும். போலீசாருடைய பிரச்சனை, வேறு அரச அமைச்சு திணைக்களங்களினுடைய பிரச்சனை, விவசாயிகளுடைய பிரச்சனை, அபிவிருத்தி ஒன்று மேற்கொள்ளப்படுகின்ற பொழுது அங்கு எழுகின்ற பிரச்சனைகள் தொடர்பிலெல்லாம் அங்கு பேசப்பட வேண்டும். பேசப்பட்டுத்தான் முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும். அந்த திட்டங்களால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் தொடர்பில் பேசப்பட வேண்டும். அது சார்ந்த நிபுணர்களை கொண்டு அங்கு பேச்சுக்கள் இடம்பெற வேண்டும். கூடுதலாக அதனுடன் தொடர்பட்ட நிபுணர்கள் அங்கு இருப்பார்கள். அவருடைய கருத்துக்கள் என்பன அங்கு முன்வைக்கப்படுகின்ற பொழுது அந்த திட்டங்களை மாற்றி அமைப்பது தொடர்பில் அரசாங்கம் அல்லது அமைச்சரவைக்கு இந்த திட்டங்களினுடைய விடயங்கள் தொடர்பிலான ஒரு மேலதிக தகவல்களை வழங்குவதாக இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்கள் இருக்க வேண்டும். அதே நேரம் இங்கு எடுக்கின்ற தீர்மானங்கள் என்பது ஒரு சட்ட ரீதியிலான தீர்மானங்களாக இருக்கும். இந்த தீர்மானங்களில் முன்வைக்கப்படுகின்ற விடயங்கள், பேசப்பட்ட விடயங்கள் ஒரு மீளாய்வுக்குட்படுகின்ற பொழுது அங்கு எடுக்கப்பட்ட செயலாளரினால் அறிக்கைப்படுத்தப்படுகின்ற அறிக்கைகள் என்பன ஒரு சட்ட ரீதியான விடயங்களாக பார்க்கப்படும். எனினும் இந்த தீர்மானங்களுக்கான சட்ட வலு என்பது நீதிமன்றங்கள் செல்லுகின்ற பொழுது மிக குறைந்த அளவாக இருப்பதற்கு தான் வாய்ப்புகள் அதிகம். ஏனெனில் ஏற்கனவே எடுக்கப்பட்ட தீர்மானங்களை நடைமுறைப்படுத்துகின்ற பொழுது ஏற்படுகின்ற பிரச்சனைகள் தொடர்பில் தான் இங்கு சில முடிவுகள் எடுக்கப்படும். இங்கே ஒரு முடிவு அபிவிருத்தி தொடர்பிலான ஒரு திட்டம் ஒன்று தீட்டப்படாது. ஏற்கனவே எடுக்கப்பட்ட முடிவுகளை இங்கு நடைமுறைப்படுத்துவது சார்ந்த பிரச்சனைகள் தொடர்பில் தான் இங்கு முடிவுகள் பேசப்படும். ஆகவே எடுக்கப்படுகின்ற அரசாங்கத்தினுடைய முடிவுகள் வெளிப்படைத்தன்மையுடன் ஒரு பல்துறைப்பட்ட கலந்துரையாடலுடன் ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு முடிவாக எடுப்பதற்கு, எடுத்த முடிவு ஒரு சிறந்த முடிவாக இருப்பதற்குத்தான் இந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் கூட்டப்படுகின்றது. ஆனால் உண்மையில் அங்கு என்ன இடம்பெறுகின்றது? மிகவும் நகைச்சுவையாக கதைக்கின்றார்கள்.
ஒருவரை ஒருவர் பழி வாங்குவதற்கு அந்த ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்களை பயன்படுத்துகின்றார்கள். மிகவும் கேவலமான தகாத வார்த்தைகளை அந்த கூட்டங்களில் பயன்படுத்துகின்றார்கள். உண்மையில் கேள்வி கேட்கப்படுவது என்பது ஆரோக்கியமானது. மக்களினுடைய கேள்விகள் பல்வேறு சந்தர்ப்பங்களில் கேட்கப்படாமலேயே கடந்த காலங்களில் சென்றிருக்கின்றது. ஆகவே கேள்வி கேட்கப்படுவது என்பது மிகவும் முக்கியமானது. அந்த கேள்விகள் என்பது எதனுடன் தொடர்பட்டதாக இருக்க வேண்டும்? ஒரு அபிவிருத்தி சார்ந்த அல்லது அபிவிருத்தி சார்ந்த பணி ஒன்று முன்னெடுக்கப்படுகின்ற பொழுது அந்த பிரச்சனைகள் சார்ந்து கேட்கப்படுகின்ற கேள்விகளாக இருக்க வேண்டும். அரசு ஒதுக்கிய நிதி எவ்வாறு செயல்படுத்தப்படுகின்றது என்பது தொடர்பில், ஒரு திட்டம் எவ்வாறு வரையறுக்கப்படுகின்றது, எவ்வாறு நடைமுறைப்படுத்தப்படுகின்றது தொடர்பிலான கேள்விகளாக இருக்க வேண்டும். தொடர்ச்சியாக மாவட்டங்களுக்கு ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் செலவழிக்கப்படாமல் மீண்டும் மத்திக்கு செல்கின்றது. அவ்வாறான நிதியைத்தான் டித்வா புயலின் காரணமாக இந்த ஆண்டு செலவழிக்க வேண்டிய நிதியை செலவழிக்காததை டித்வா புயலினுடைய மீள் கட்டுமானத்துக்காக ஒதுக்கி இருக்கின்றது அரசாங்கம். ஆகவே இவ்வளவு கோடி ரூபாய் பணம் செலவழிக்கப்படாமல் செல்கின்றது. ஆனால் இவ்வளவு மக்களினுடைய பிரச்சனைகள் தீர்க்கப்படாமல் இருக்கின்றது. பாதைகளை தொடக்கம் சிறு சிறு அபிவிருத்தி பணிகள் வரை தீர்க்கப்படாமல் இருக்கின்றது. சமீப காலமாக யாழ்ப்பாணத்தில் இடம்பெறுகின்ற அபிவிருத்தி குழு கூட்டங்கள் என்பன மிக மோசமாக நாய் சண்டைகள் போன்று மிகவும் கீழ்த்தரமாக மிக மிக ஒரு அந்த வீடியோக்களை பார்க்க முடியாத அளவு மோசமாக நடந்து கொள்ளுகின்றார்கள். அபிவிருத்தி குழு தலைவர்களாக இருப்பவர்களுக்கு எந்த விதமான தகுதியும் அந்த விடயங்கள் சார்ந்து அவர்களுக்கு இல்லை என்பது மிக தெளிவாக தெரிகின்றது. நாடாளுமன்ற உறுப்பினர்களாக ஏபிபியினுடைய என்பிபியினுடைய உறுப்பினர்கள் இருக்கின்றார்கள். அவர்கள்தான் பிரதேச அபிவிருத்தி குழுவினுடைய தலைவர்களாக இருக்கின்றார்கள். அமைச்சர் சந்திரசேகரம் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவினுடைய தலைவராக இருக்கின்றார். இவர்கள் அனைவரும் மிக நீண்ட கால நாடாளுமன்ற பிரதிநிதித்துவத்தை கொண்டவர்கள் அல்ல. அனைவரும் புதியவர்கள். புதியவர்கள் புதிய சிந்தனையுடன் செயற்படுகின்றார்கள் என்றால் அவ்வாறு இல்லாமல் மிகவும் கீழ்த்தரமாக அந்த அபிவிருத்தி குழு கூட்டங்களை நடத்துவதற்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கின்றார்கள். அவர்கள்தான் அந்த பிரச்சனைகளை கட்டுப்படுத்தி மிக சரியான முறையில் நடத்த வேண்டியவர்கள். அவர்கள் அந்த கடமையிலிருந்து தவறி எதையாவது பேசுங்கள், எதையாவது கிண்டலாக செய்வோம், வா போ வெளியேறு என்று மிக மிக அருவருக்கத்தக்க வகையில் இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்கள் இடம்பெறுகின்றது. முழுமையாக இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்களினுடைய தேவை இல்லாமலே செல்கின்றது. ஏன் இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்கள் அழைக்கப்படுகின்றது என்பது தொடர்பில் சரியான புரிதல் இல்லாமல் இருக்கின்றது. மக்களினுடைய அடிப்படை பிரச்சனைகள் தீர்ப்பது தொடர்பில் இங்கு பேசப்படாமல் வேறு விடயங்கள் பேசப்படுகின்றன, அரசியல் சார்ந்து பேசப்படுகின்றன. சிலர் வேண்டுமென்றே அந்த நிகழ்ச்சிகளை குழப்புகின்றார்கள், அந்த கட்டமைப்பை வேண்டுமென்றே சிதைக்கின்றார்கள். இந்த நடவடிக்கைகள் தொடர்பில் அபிவிருத்தி குழு யாழ் மாவட்ட அபிவிருத்தி குழுவினுடைய தலைவர் ராமலிங்கம் சந்திரசேகரமாக இருக்கலாம், சரியான ஒரு முடிவை எடுக்க வேண்டும். அதே நேரம் NPPயினுடைய மற்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டங்களுக்கு தலைமை தாங்குகின்றார்கள். அவர்கள் தங்களுடைய தகுதி நிலைகளுக்கு ஏற்றால் போல் செயற்பட வேண்டும். குறிப்பாக அதிபர் இருக்கின்றார், அதில் ஜெயச்சந்திரமூர்த்தி, அதே போன்று பவானந்தராயா யாழ் போதனா வைத்தியசாலையின் முன்னாள் பணிப்பாளர், அவர் ஒரு பணிப்பாளராக இருந்தவர். ஆனால் அவர் இருக்கின்ற அந்த அபிவிருத்தி குழு கூட்டம் எந்த வகையில் இடம்பெறுகின்றது? மிகவும் மோசமான முறையில் அல்லவா அந்த அபிவிருத்தி குழு கூட்டங்கள் இடம்பெறுகின்றது. இப்படிப்பட்ட அபிவிருத்தி குழு கூட்டங்களை ஏன் நடத்துகின்றீர்கள்? நடத்தாமலேயே விட முடியுமே. ஆக ஏதோ ஒரு வகையில் அரசாங்கத்தின் ஒரு இருக்கின்ற ஒரு செயற்பாடு ஒரு குழு கூட்டத்தை நடத்த வேண்டும் என்றதற்காக மிக மோசமான முறையிலேயே நடத்துகின்றீர்கள். இப்படிப்பட்ட பிரதிநிதிகளை வைத்துக்கொண்டு சரியான கூட்டத்தை நடத்த முடியவில்லை என்றால் இலங்கையில் அல்லது யாழ் மாவட்டத்தில் அபிவிருத்தி குழு கூட்டங்கள் தேவையற்ற ஒரு நிலைப்பாட்டுக்கு தான் வர வேண்டும். இந்த அபிவிருத்தி குழு கூட்டத்தில் சண்டையிடுபவர்கள், மிக கீழ்த்தரமானவர்களான வார்த்தைகளை பாவிப்பவர்கள் எதிர்காலத்தில் மக்கள் பிரதிநிதிகளாக இருப்பதற்குரிய தகுதியை இழக்கின்றார்கள். இந்த அபிவிருத்தி குழு கூட்டங்கள் வேண்டுமென்றே இந்த அளவு தூரம் மோசமாக நடத்தப்படுகின்றதா அல்லது உண்மையில் தகுதியற்றவர்கள்தான் மக்கள் பிரதிநிதிகளாக இருக்கின்றார்களா என்பது தொடர்பில் கேள்விகள் உண்டு. இன்னும் ஒரு பார்வையில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். துறை சார்ந்து தொடர்பட்டவர்கள் அனைவரையும் கூப்பிட்டு வைத்து சிலர் குழப்புவது என்பது ஏற்புடைய ஒன்றா? இது தொடர்பில் தான் விரிகின்றது இன்றைய பார்வைகள்.